அருணாச்சலம் பண்ற டைம்ல தான் எனக்கு காதல் கோட்டை படத்துல இருந்து ஆஃபர் வந்தது. அருணாச்சலம் சூஸ் பண்ணணுமா, காதல் கோட்டை சூஸ் பண்ணணுமா, அந்த மாதிரி ஒரு என்னோட rajini சாரோட தான் நடிப்பேன்.
அவர் ஸ்டைல பார்த்தா தெரியல, அவர்தான் அருணாச்சலம்னு.
தலையில இல்லைன்னு எழுதி இருக்கும், அதுதான், அதனாலதான் பண்ண முடியல. பார்க்காமலேயே லவ் பண்றதுன்ட்டு அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாய் போச்சு. எங்க காரை மட்டும்தான் செக் பண்ணாம உள்ள விட்டாங்க. rajini சாரோட வீட்டுல எத்தனை ஆர்டிஸ்ட் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா?
வீட்டுக்கு போனீங்க. ஓகே.
கையில என்னன்னு தெரியல, நிறைய சாக்லேட் எடுத்துட்டு தான் வந்தாங்க. மாடியில வந்திருக்காங்க. எனக்கு அப்படியே அந்த சாக்லேட் கொடுத்ததே பெரிய விஷயம்.
ஆ. பொற்காலம் வந்து அந்த மாரி ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னு சொல்லி, என்ன கேரக்டர்க்கு கேட்டிருந்தாரு சேரன் சார் உங்கள?
ம். இப்போ இருக்கிற ஆளுங்களெல்லாம் பாத்தீங்களே, ஒரு படம் பண்ணினா ரொம்ப பந்தாவா நடப்பாங்க. ஆச்சி என்ன சொன்னாங்க, ஐயோ எனக்கு குலாப் ஜாமுன் வேணுமே அப்படின்னு சொல்லி, இது rajini சார் காதுல விழுந்துச்சா, குலாப் ஜாமுன் வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. ஐயோ நான் எதுக்காக குலாப் ஜாமுன் சொன்னேன், வீட்டுக்கு போயிருக்கலாமே. அவங்க அலோவ் பண்ணுவாங்களா அப்படியெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுதான் நான் போகாம இருக்கேன். இல்லாட்டினா கண்டிப்பா ஹெட் பண்ணி போயிருப்பேன்.
Class option. Vijay sir, Rajini sir.
போங்க நீங்க, நான் போறேன். Okay bye, see you.
<laughs> என்ன மாரி வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்தது அந்த படம் வரும்போது?
அந்த டைம்ல ஆக்சுவலி நம்மளுக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸ் இல்லை. ஸோ இந்த படம் பண்ணினா அந்த டைம்ல ரிலீஸ் ஆகி அந்த டைம்ல நம்ம அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ எனக்குன்னா நான் அந்த படம் முடிச்சுட்டு என்னோட கிராண்ட் ஃபாதருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கேரளாக்கு போயிட்டேன். ஸோ அதுலேருந்து எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி ஆயிரு, அதனால கொஞ்சம் கேப் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்ஸ்மோர் பண்ணேன், அருணாச்சலம் பண்ணேன். அருணாச்சலம் பண்ற டைம்ல தான் எனக்கு காதல் கோட்டை படத்துல இருந்து ஆஃபர் வந்தது.
ஓ! அந்த படம் பண்ணும்போது இந்த ஆஃபர் வந்ததா உங்களுக்கு?
அருணாச்சலம் சூஸ் பண்ணணுமா, காதல் கோட்டை சூஸ் பண்ணணுமா, அந்த மாதிரி ஒரு ஒரு இது டாக்கு வந்துச்சு.
ஓ!
ஸோ நான் என்னோட rajini சாரோட தான் நடிப்பேன் சொல்லிட்டேன்.
என்னோட rajini சார்.
அவங்களையும் பார்க்கணும்னு ஆசைதான் இருக்கு. ஒரு ஒரு பயம் எல்லாரையுமே, ஏன்னா இப்ப மறந்துடுவாங்களா, இல்ல எத்தனை பேர் பா எத்தனை ஆர்டிஸ்ட் பார்த்துருப்பாங்க, அந்த மாதிரி ஃபேமிலியோட பார்க்கணும்னு சொன்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்களா அப்படியெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுதான் நான் போகாம இருக்கேன். இல்லாட்டினா கண்டிப்பா ஹெட் பண்ணி போயிருப்பேன்.
நீங்க இப்படி யோசிக்கிறீங்க நீங்க. எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாருமே உங்கள நல்லா தெரிஞ்சிருக்கும். நீங்க நிச்சயமா ஏன்னா இவ்வளவு நேரம் இவங்க யாருமே உங்கள அவங்களுக்கு தெரியாது. நீங்க சொன்ன மாரி எங்கேயாவது நீங்க செட்டில் ஆயிருப்பீங்க.
ஆமா ஆமாமா
வெ வெளியூர்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலைகள்ல இருப்பாங்க. பட் தெரிய வந்தா நிச்சயமா கூப்பிட்டு பார்க்கிற ஆட்கள் தான். அது விஜய் சாரும் சரி, rajini சாருமே சரி.
ஆமாமா அத தெரியும் தெரியும்.
அது ரெண்டு
இப்ப கூட ட்ரிவாண்ட்ரம்ல வந்திருந்தாங்க Rajini சார். ஸோ வந்து ஆமா, ஷூட்டிங்காக வந்தேன்.
ஷூட்டிங்க்காக வந்திருந்தாங்க.
நான் ஒரு வாட்டி நினைச்சேன், அ அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல்ல போய் ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணி அவங்க போற வழியில அப்படியே பார்க்கலான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு மைண்ட் வரல. இன்கேஸ் அவங்க யாருமே விடலைன்னா என்ன பண்றதுன்னு எல்லாம் நினைச்சு பார்த்தேன். சரி ஓகே, எப்படியாவது இந்த இன்டர்வியூ யாராவது பார்த்து அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி இருந்ததுன்னா கூப்பிடுவாங்களா இன்னொரு நம்பிக்கை.
இத வந்து நாங்க யோசிச்சா பரவாயில்ல. நீங்க யோசிச்சிருக்கீங்க அந்த மாரி.
ஆமா.
அவருக்கு தங்கச்சியா நடிச்சுட்டு வேற.
ஆமா.
இல்ல, இல்ல. நிச்சயமா நடக்கும் மேம். இத பார்த்தாங்கன்னா நிச்சயமா அது விஜய் சாரும் சரி, Rajini சாரும் சரி, இந்த இன்டர்வியூ அவங்க அவங்க பார்வைக்கு போச்சுன்னா, டெஃபினட்டா உங்கள கூப்பிட்டு மீட் பண்ணுவாங்க.
ஆமா.
அது அது நடக்க நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு அது.
ஆமா.
நடக்கட்டும், சீக்கிரமா நடக்கட்டும்.
ஆமாமா. Thank you so much.
<laughs> இப்ப நீங்க காதல் கோட்டை சொன்னீங்க இல்லையா நீங்க?
ஆமா.
அது வந்து அப்ப தாத்தா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகும்போது வந்த ஆஃபர் கிடையாது அது.
அல்ல, இல்ல, இல்ல, இல்ல.
அருணாச்சலமா, காதல் கோட்டையா இருக்கும்போது நீங்க அருணாச்சலம்.
ஆமாமா. அருணாச்சலம்ல அருணாச்சலமா காதல் கோட்டை இன்னொரு படம் கூட இருந்துச்சு. அதுவும் கிளாஷ் ஆச்சு. மூணு படம் அந்த மாதிரி ஆஃபர் வந்தது. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பொறக் ஆ அதுல ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர்.
பொற்காலம். பொற்காலம், பொற்காலம்.
ஆமாமா.
முரளிசரண், மீனா மேம் பண்ணியிருப்பாங்க.
ஆஹாஹாஹா ஆமாமா. சோ அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. நிறைய படங்கள் அந்த மாதிரி மிஸ் ஆயிருக்கு எனக்கு.
பொற்காலம் வந்து அந்த மாரி ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னு சொல்லி, என்ன கேரக்டர்க்கு கேட்டிருந்தாரு சேரன் சார் உங்கள?
ம். சிஸ்டர் கேரக்டர்ன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓ! மீனா கேரக்டர் சிஸ்டர் கேரக்டர் இருந்துச்சு.
ஆமாமாமா. சோ நான் நினைச்சேன் Rajini சாரோட படம் பண்றது தான் பெஸ்ட்டுன்னு நினைச்சேன். அதனால அத அத டிசைட் பண்ணிட்டேன்.
அத டிசைட் பண்ணியாச்சு.
ஏன்னா தமிழ்ல வந்து அவங்களோட நடிக்கணும், இல்ல அவங்கள ஒரு வாட்டியாவது பார்க்கணும்னு நினைக்கிற நினைக்காதவங்க கிடையாது.
ம், ம், ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அ Rajini சாரோட ஒரு நாளுக்கு ஒரு சீன்ல வந்தா கூட நான் ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். அ அப்புறம் அந்த படம் வந்து ஹிட் ஆனதும் okay, it's okay, it's part of the game அப்படின்னு நினைச்சு விட்டாச்சு.
ம், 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 ம்.
நான் எல்லாமே பாசிட்டிவா எடுக்கிறோம். அந்த மாதிரி. இன்னைக்கு வரைக்குமே நான் ஒருத்தர்கிட்ட ஆஹ் அதுல என்ன கூப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. அதனாலதான் எனக்கு இப்ப தெரியாது எப்படி காண்டாக்ட் பண்றதுங்கிறது.
க
அந்த டைம்ல எல்லாருமே எனக்கு அது வந்ததுதான், தேடி வந்த வாய்ப்புகள் தான் நான் பண்ணேன்.
தேடி வந்த வாய்ப்புகள்.
தவிர எனக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க அந்த வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இன்ன வரைக்கும் கேட்டதில்லை. ஸோ அதனால எனக்கு I have no idea how to approach தம்ங்கிறது. C இப்போ இப்போ நான் நினைக்கிறேன் எனக்கு தமிழ்ல ஆக்ட் பண்ணணும், நல்லா கேரக்டர் ரோல்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கும் போது I don't know how to approach them அந்த மாதிரி.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம். இதுக்கெல்லாம் பதில் இந்த வீடியோ சொல்லிடும்.
ஐயோ கேரக்டர் இப்போ இதெல்லாம் ப- படமெல்லாம் பார்க்கும்போது நான் நினைச்சேன், ஐயோ இந்த கேரக்டர் நான் பண்ணியிருக்கலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் நினைக்கும் இந்த மாதிரி.
<laughs> அ. ஏதாவது சொல்ல முடியுமா படங்கள் எப்படி நீங்க சமீபத்தில வேண்டாமா?
இல்ல அது வேண்டாம் எனக்கு. அஹ், அது சொல்லி அவங்களும் ஏன்னா
இல்ல, இல்ல. தோணும். ஓகே அவங்க சொன்னீங்களே, இது வந்து நீங்க அந்த கேரக்டர் படம்.
இல்ல நம்மளுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட பொறுத்த வரைக்கும் கேரக்டர் ரோல்ஸ் பண்ணா நல்லா இருக்குமே நினைக்கணும் நானு. அப்போ ஒரு படம் பண்ணும்போது ஐயையோ தெரிஞ்சிருந்தா ப- சொல்லி இருந்ததுன்னா சில டைம்ல என்னைய அலோவ் பண்ணுவாங்களா? இந்த மாதிரி ஆடிஷன் எல்லாம் இதெல்லாம் வருதுல்ல, அவங்கெல்லாம் இப்படிதான் போவாங்களா? ஆடிஷன் கூப்பிட்டு போட்டோ அனுப்பி அந்த மாதிரி எல்லாம் போகும்ல, அது கூட நினைப்பேன் நானு.
ம், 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 ம்.
சரி வேண்டாம், அது எதுக்கு வேண்டாம்.
ஆடிஷன் போறது.
இல்ல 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 அந்த மாதிரி கூட நினைப்பேன் நான். இப்ப தமிழ்ல போகும்போது எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு வந்தாச்சுன்னு சொல்றேன் நானு.
யோசிச்சு அதான் சொல்றேன்.
<laughs>
எப்படி poove unakkaga ஒரு ட்ரெண்ட் செட்டரோ, காதல் கோட்டையும் அப்படிதான்.
ஆமாமா. ம்.
அதே மிகப்பெரிய ஹிட் அந்த படம். ஒரு கல்ட்டா மாறிடுச்சு அதுவுமே.
ஆமாமா, ஆமாமா.
ajith சாருக்கும் சரி, தேவயானி மேமுக்குமே அது பெரிய இதுவாச்சு.
ஆமாமா, ஆமா. ம்.
அ நீங்க என்னைக்காவது ரெக்ரெட் பண்ணியிருக்கீங்களா? அந்த படம் பண்ணலையேன்னு?
ரிக்ரெட் இல்ல. அது வந்து நம்ம தலையில இல்லன்னு எழுதியிருக்கும். அதுதான், அதனால தான் பண்ண முடியல. ரிக்ரெட்ங்கிறது இல்ல. கொஞ்ச நாள் அதோட இது இருந்துச்சு. இப்போ இல்ல. <laughs> அந்த டைம்ல இருந்திருக்கும்.
படம் பார்த்தீங்களா போய் தியேட்டர்ல?
ஆ பார்த்தேன். நானே எத்தனையோ வாட்டி பார்த்திருக்கேன் அந்த படம்லாம்.
அப்படியா?
கபலி இந்த கேரக்டர் எல்லாம்.
அப்பன்னா உங்களுக்கு தெரியுமா ajith சார் தான் பண்றாங்கன்னு?
இல்ல, இல்ல. அவங்க தான் இருக்குன்னு தெரியாது.
ஓ!
தெரியாது.
தெரியாது.
ஆமாமா தெரியாது.
தெரிஞ்சிருந்தா என்ன சொல்லிருப்பீங்க?
தெரிஞ்சதுன்னா, எப்படியாவது நான் டய- டேட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதுக்குன்னு ஓடுவேன்.
மேனேஜர் அருணாச்சலமும் பண்ணியிருப்பீங்க. காதல் கோட்டை அதான் அந்த மாரி.
ஆமாமா ரெண்டுமே பண்ணிருப்பேன்.
ஓகே.
தெரியல. அ அது அது ப- பண்ணியிருந்ததுன்னா வேற லெவலுக்கு வந்துடும்னு எனக்கே தோணுச்சு. சோ இல்ல நம்ம ஃபேட் அது வராம இருந்ததுன்னா
ம், ம், ம். அகத்தியன் சார் நரேட் பண்ணாங்களா கதைய உங்ககிட்ட?
இல்ல. ஆ கதையெல்லாம் நரேட் பண்ணல. ஆனா இந்த மேட்டர் சொன்னேன்.
ஓ! பார்க்காமலே லவ் பண்ணுவாங்க அப்படின்றது.
ஆமா. பார்க்காமலேயே லவ் பண்றதுன்ட்டு. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
உங்களுக்கு ஆனா அந்த அந்த லைன் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்தது.
ஆமாமா. ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இருந்தாலும் rajini சார்ங்கிறது ஒரு சூப்பர் ஸ்டார். நம்ம அ வொர்க் பண்றது கூட இல்ல. அவங்கள ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு கூட எத்தன பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அதுல ஒருத்தர் நானு. அந்த படம் நான் பார்த்திருக்கேன்மா, ரொம்ப நல்ல கேரக்டர் அதுல அப்படின்னு எனக்கு அருணாச்சலம் வந்து இருக்குல்ல ஆஃபர் எனக்கு.
ஓ! ஷூட்டிங்ல சொன்னாரா வந்து?
அந்த டைம்ல அ தீபாவளி டைம் அது. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, போய் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு. எங்க கார மட்டும் தான் செக் பண்ணாம உள்ள விட்டாங்க.
அவர் வீட்டுக்கு போனீங்க.
rajini சாரோட வீட்ல எத்தன ஆர்டிஸ்ட் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா?
ஓகே.
எனக்கு நெப்போலியன் சார் தெரியும். அந்த அவங்கள அவங்கள மட்டும் தான் எனக்கு தெரியும். நெப்போலியன் சாரும் கூட அங்க ஹாலுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நாங்க கார்ல இருந்து இறங்கி நேரா ரூமுக்கு போய் அங்கதான் பார்த்து rajini சார் வந்து அப்படியே பின் டிராப் சைலன்ஸ்லயே அவங்க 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 செப்பலோட சவுண்ட் மட்டும் தான்.
<laughs>
நானும் அப்பாவும் அம்மாவும் இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கேன். நாங்க மூணு பேரும் தான் போனோம். ஆ வந்து உடனே சார் சொன்னாங்க, அந்த மாதிரி பூவே படம் உனக்காக படம் பார்த்திருக்கேன். அதுல நல்ல கேரக்டர்மா. அவங்க ஸ்டைல்லயே சொன்னதுன்னா இப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்கு.
<laughs>
ஸோ அ நான் ஸ்- அ பண்ண முடியுமா? பண்ணலாமா? என்ன ஐடியா இல்ல. அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா என்னன்னு ஒண்ணுமே இல்ல. பேச்சு தான் நடந்துச்சு. டேட் தான் வாங்கியிருக்கு தவிர இன்னும் கன்ஃபர்ம் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல எனக்கு. ஸோ அப்பதான் rajini சார் சொன்னாரு, இதுலயும் நல்ல கேரக்டர்மா அப்படின்ட்டு. அட ஓ!
<laughs>
அப்ப ஓகே, ஓகே. எனக்கு ரொம்ப ஹேப்பி. நான் ஓ! நானும் ஓகேவாயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுல இருந்து அவங்க ரொம்ப எங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப சூப்பர் ஸ்டார் அவரு. அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் எங்கள்ட்ட எல்லாம் பேச தேவையே கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பேசினாங்க Rajini சார். அஹ் நிறைய காம்பினேஷன் இருந்தாங்க. அது எனக்கு அஹ் கல்யாண சீன் வேற, நிறைய காம்பினேஷன்ஸ் ரஜினி.
ஆமா. உங்க கல்யாணத்த வச்சு தான் அந்த கதையே ஃபுல்லா இருக்கும் எல்லாமே.
ஆமாமா, கதையா போகுது.
ஏன்னா, சௌந்தர்யா அவர பார்க்கிறது எல்லாமே அப்படி இருக்கும்.
ஸோ ஆமாமாமா, எல்லாமே அத அ- அது ரொம்ப. அஹ் அப்புறம் நியூ இயருக்கு எனக்கு தெரியும், நியூ இயருக்கு எல்லாருக்குமே மேக்கப் போட்டு ஷூ சீன் எடுத்தா நல்லதுன்னு அங்கே ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அன்னைக்கு எனக்கு மட்டும்தான் ஷூட் இல்லை. ஸோ அப்படி கிடையாது, வேண்டான்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து மேக்கப் பண்ணி எல்லாரும் வெயிட் பண்ணி வச்சு ஸ்- Rajini சார் வராங்க அஹ் ஊர்ல இருந்து- ஊருக்கு போயிட்டு திரும்பி வர்றது. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நியூ இயர் அன்னைக்கு Rajini சார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் நான் அந்த பேலஸ் தான், பெங்களூர்ல மைசூரா என்னன்னு தெரியல, பேலஸ்ல தான் ஷூட்டு நடந்துச்சு. ஸோ நான் மேல இருந்து Rajini சார் ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சு மேல இருந்து பார்த்துட்டே இருக்கும்போது சார் வந்து இறங்குறது, கார்ல இருந்து இறங்கி சார் அப்படியே பார்த்து இங்க இங்கெல்லாம் பார்த்து மேலே எல்லாம் பார்த்தா நானும் மேல நிக்குது. அஹ் சார் அப்படியே கையில என்னன்னு தெரியல, நிறைய சாக்லேட் எடுத்துட்டு தான் வந்தாங்க. சார் கீழே இருந்து எல்லார்கிட்டையும் பேசி சார் மேல வந்திருக்காங்க, மேலன்னா மாடியில வந்திருக்காங்க. எனக்கு அப்படியே அந்த சாக்லேட் கொடுத்ததே பெரிய விஷயம்.
ஆ. <laughs>
அதெல்லாம் அந்த கவர் கூட நான் அவ்வளோ அஹ், பொக்கிஷமா வச்சுட்டு இருந்தது.
வச்சிருந்தீங்களா?
அவ்வளோ பொக்கிஷமா. க- நான் அந்த மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்றது.
உங்களுக்கு அவ்ளோ புடிக்குமா Rajini சார உங்களுக்கு?
ஆமா. அப்போ அவரு அப்போ அன்னைக்கு அதெல்லாம் சொல்லியிருந்தது. க- இன்னும் ஒன்ஸ்மோர் படம் நான் ஷூட்டிங் நடக்கும்போது தான் இதெல்லாம் சொன்னேன் நான் இந்த மாதிரி. அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர், நீ rajini கூட நடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க அந்த மாதிரி.
பேரலலா போச்சா ஷூட்டு ஒன்ஸ் மோர் அதுவும்?
ஆமா ஆமா, ஷூட். ஆமா, பேரலா இல்ல, அஹ் படம் ரிலீஸ் முடிச்சதுக்கு அப்புறம்.
அருணாச்சலம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆ.
சோ அந்த பேப்பர்ல எல்லாம் இது வருமே, அந்த காலத்துல நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் தானே, நம்மளுக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியா கிடையாது.
ஆமா, ஆமா. Correct, correct, correct.
ஆஹ் இப்ப நினைக்கிறேன் அந்த டைம்ல சோஷியல் மீடியா கூட இருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்ட்டு.
இல்ல நீங்க சொல்லும்போது அவர் சின்ன வயசுல இருந்தே அவரோட படங்கள் நெறைய பார்த்திருக்கீங்களா? Rajini சாரோட படங்கள்.
ஆமாமாமா, கண்டிப்பா கண்டிப்பா. Rajini சார்னா ரொம்ப பிடிக்கும். அது யாருக்கு தான் பிடிக்காம இருக்குது.
இல்ல நீங்க சாக்லேட் ராப்பர்லாம் நீங்க எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாமா, சாக்லேட் ராப்பர் அது வந்து அஹ், க- கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து கொண்டு வரும்ல அந்த மாதிரி.
அது ஆமா. அந்த மாரி சாக்லேட்.
ஆஹ் அவங்க என் என்ன சொல்லி கொடுத்தேன் தெரியுமா, என் பொண்ணுக்கு பர்த்டே அப்போ அதுல இருந்து எடுத்து வச்சதுதான் அப்படின்னு சொல்லிதான் கொடுத்தது. அஹ் யா- எந்த பொண்ணுக்குன்னு தெரியல, பெரிய சரி தெரியல.
<laughs> ஆ பெரியவங்களா? சின்னவங்களா?
அஹ் பொண்ணோட பர்த்டே சரி இந்தா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க எனக்கு.
அவரோட வீட்டுக்கு நாங்க போயிருந்தோம்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா அங்க தான் உங்களுக்கு தெரியுமா இந்த படத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு அருணாச்சலம்?
இல்ல இல்ல, டேட் கேட்டிருந்தது இல்ல என்கிட்ட.
ஆ, ஆ கேட்டிருந்தேன்.
சோ நான் சொன்னேன் கிளாஷ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. சோ என்னால டிசைட் பண்ண முடியல, அது பண்ணணுமா இது பண்ணணுமாங்கிறது. சரி ஒருவேளை நோ பண்ணலாம், நோ சொல்லலாமா அப்படின்னு தான் ஏதோ வாயில் வந்து இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு நினைச்சுதான் போனேன். க- பார்த்தா எனக்கு கன்ஃபர்மேஷனா கிடைச்சதே Rajini சார் சொல்லிதான்.
ஸோ நானும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். எனக்கு அதுதாங்க வேணும் அப்படி மைண்ட்லயே அப்படிதான் இருந்துச்சு. நம்ம என்ன நினைக்கிறதோ அது சுத்தி வந்துரும்னு நினைக்கிற மாதிரி சொல்ற மாதிரி.
உண்ம.
ஸோ அது வந்துச்சு, <laughs> ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அஹ் இங்க இருந்து நம்ம எனக்கு ரொம்ப பெருமையா சொல்ல முடியும். ம- மலையாளத்தில இருந்து எத்தனை பேர் தான் rajini சாரோட நடிச்சிருக்கு, நான் தான் நடிச்சிருக்கேன் மலையாளத்துல இருந்து ஒரு பொண்ணா அஹ் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்ல முடியும் என்னால.
நீங்க தான் அவருக்கு அந்த பில்டப்ஸே குடுப்பீங்க அந்த படத்துல இல்லையா?
ஆமா.
எங்க அண்ணன் எவ்வளவு ஸ்டைலா இருப்பாரு, என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு.
ஆமாமா, ஆமா.
எங்க அண்ணன் அடுப்ப பத்த வைக்கிறதுக்கு கூட ஸ்டைல் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் ஆமா. உம் இப்ப சௌந்தர்யாவெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப இதா இருந்துச்சு. அவங்க ரொம்ப நல்லா மைண்ட், ரொம்ப நல்லா ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட். ஸோ அவங்களும் நிறைய ஹீரோயினா நிறைய படம் பண்ணேன். நான்லாம் அப்போ பிகினர், பிகினிங் ஸ்டேஜ் தான் எனக்கு. ஸோ எங்கிட்ட எல்லாம் ஒரு பிகினர்ஸ் கிட்ட எல்லாம் இப்போ இருக்கிற ஆளுங்களெல்லாம் க- பாத்தீங்களேன், ஒரு படம் பண்ணினா ரொம்ப அஹ், இது மாதிரி பந்தாவா நடப்பாங்க. ஸோ இவங்க எத்தனை படம் பண்ணிட்டு அங்க வந்து எங்களை மாதிரி பிகினர்ஸோட மிங்கிள் பண்ணதே பெரிய விஷயங்க.
ம்ஹ்ஹ்ம்.
மனோரமா ஆச்சியோட பண்ணேன், அதெல்லாம் பெரிய.
பெரிய அதுவும் அகைன் ஜெய்சங்கர் சார், ரவிச்சந்திரன் சார், ஆச்சியம்மா, வெண்ணிற ஆடை நிர்மலா அம்மா இருந்தாங்க.
ஆமாமா, ஆமா. ஐயையோ! ஆமாமா, அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அ
மாத்தாடு மாத்தாடு சாங் இப்ப அது பெரிய கிரவுட் இல்லையா அது?
அது ரொம்ப இதா இருந்துச்சு. அ- அதுல ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கு. ஆக்சுவலி நம்ம ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா உடனே அஹ், வீட்டுக்கு கிளம்புற மாதிரி தான் ஆச்சிக்கு. அன்னைக்கு ஆச்சி என்ன சொன்னாங்க, ஐயோ எனக்கு குலாப் ஜாமுன் வேணுமே அப்படின்னு சொல்லி, இது rajini சார் காதுல விழுந்துச்சா.
ம்.
Rajini sir okay gulab jamun order பண்ணியாச்சு. ஆனா அன்னைக்கு ஆச்சிக்கு சீக்கிரமா முடிஞ்சிச்சு, மத்தியானமே முடிஞ்சிச்சு, ஷூட் மத்தியானமே முடிஞ்சிருச்சு.
ஓகே.
குலாப் ஜாமுன் வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால அதுக்குன்னு எல்லாரும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து, ஐயோ நான் எதுக்காக குலாப் ஜாமுனுக்கு சொன்னேன், வீட்டுக்கு போயிருக்கலாமே அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தது.
உட்கார்ந்திருந்தது.
ஸோ rajini சார் ஆர்டர் பண்ணதுனால நாங்க எல்லாம் சேர்ந்து குலாப் ஜாமுன் எல்லாம் சாப்பிட்டு லாஸ்ட்ல தான் போனது.
அந்த படமும் பெரிய ஹிட் இல்ல தமிழ்நாட்டுல.
ஆமாம்மா, அருணாச்சலம் ரொம்ப பெரிய ஹிட்.
ஆனா சில பேரு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் சொல்லும்போது, இவங்க ஆரம்பத்துல நடிக்கும்போது, இல்ல இவங்க பெரிய ஒரு இடத்துக்கு போக போறாங்கன்னு சில பேர் சென்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த மாரி ஏதாவது இருந்துச்சா? poove unakkaga ஒன்ஸ்மோர் பண்ணும்போது?
இல்ல ஸ்- ஆஹ் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு ஒன்ஸ்மோர் படமே இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எனக்கு வந்து அஹ், நம்ம ஒர்க் பண்ணும்போது தெரியும்ல ஒவ்வொருத்தருடையும் ஒரு அவங்க தெரி அஹ், நல்ல டேலண்ட், டேலண்ட் மட்டும் இல்லை, டேலண்ட் மட்டும் இருந்தா பத்தாது, அதோட லக்கு வேணும், அது நிறைய விஷயங்கள் சேர்ந்துருக்கு.
பொட்டன்ஷியல் எப்படி இருக்கும்? ஆ.
ஸோ விஜய்ங்கிறத விஜய்க்கு அந்த இது இருக்கு, பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ அவங்களால பண்ண முடியும், அவங்களால நிறைய ஆஹ் ஆனா இந்த ஆள ரேஞ்சுக்கு போகும்னு அஹ் நானும் கூட எதிர்பார்க்கல. ஆனா ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவங்க.
நம்ம பொண்ணே அவரோட பெரிய ஃபேனா இருப்பாங்கன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆமாமா, அதுவே நீங்க பாருங்களேன், இந்த படம் இது அம்மா நீ ஸ்கூல்ல எல்லாரும் சொல்றாங்க நீ விஜய் கூட நடிச்சிருக்குன்னு, அப்பதான் அவளுக்கே தெரியும்.
ஆ அது.
சரி, அந்த அந்த டைம்ல எல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்க அ இதெல்லாம் நான் பேசுறது இல்ல. ஸோ இவளும் பொறந்த பிறகு எல்லாரும் என் கூட வந்து போட்டோ எடுக்கிறது பாக்குறது உண்டு, அது உண்டு. இது என் அம்மா அப்படின்னு சொல்லுவான் அந்த டைம்லலாம் போட்டோ எடுக்கும்போது.
<laughs>
ஸோ இப்போ இப்பதான் அவளுக்கு அந்த வேல்யூ தெரியுது. விஜய் சாரோட விஜயோட நடிச்சிருக்காமா, எனக்கு பார்க்கணுமா, விஜய் பார்க்கணுமா.
அ.
நான் சொன்னேன், எங்கேயாவது யார்கிட்டயாவது கேட்டு நான் ஒரு வாய்ப்பு எப்படியாவது, எனக்கே வாய்ப்பு இல்லை, ஸோ பாக்குறேன் அப்படின்னு சொன்னேன்.
நடக்கும் மேம். கண் கண்டிப்பா நடக்கும் மேம். அது நடக்கும். ஃபைனலா ஒரே ஒரு சின்ன ஒரு செக்மென்ட் மட்டும் இருக்கு.
ஓகே.
These are that அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உங்களோட வொர்க் பண்ண ஆக்டர்ஸ்ல உங்களோட ஃபேவரைட். நான் ஆப்ஷன்ஸ் நான் குடுக்குறேன்.
அம்மா கடவுளே.
<laughs> சின்ன ஆப்ஷன்ஸ் தான், பயப்படாதீங்க. அ சங்கீதா, நாகேஷ். இதுல ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர சொல்லணும்.
சங்கீதா.
ஓகே. சங்கீதா, சிவாஜி சார்.
ஐயையோ, நீங்க என்னென்ன சொல்றீங்க?
<laughs>
சங்கீதா சிவாஜி சார்னா நான் என்ன சொல்றது? சிவாஜி சார்னா பெரிய எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கேன், நான் சொல்ல முடியல எனக்கு.
ஏதோ ஒரு ஆப்ஷன் டக்குன்னு மைண்ட்ல வரும். யாராவது ஒருத்தரு.
இல்ல, எனக்கு எப்பவுமே நம்ம ரேஞ்சில இருக்கிறவங்க தான்.
சங்கீதா தான் அவங்களுக்கு. ஓகே. சங்கீதா, விவேக்.
சங்கீதா.
ஓகே. சங்கீதா, குஷ்பு.
சங்கீதா.
அச்சச்சோ! ஈஸி ஆயிடும் போல போல இருக்கு.
நீங்க என்னங்க?
சங்கீதா, அ கார்த்திக். கார்த்திக் சார்.
சங்கீதா.
சங்கீதா, மீனா.
சங்கீதா.
சங்கீதா, மம்முட்டி.
ஐயோ,
ஆ.
சங்கீதா மம்முட்டினா மம்முட்டி.
ஆ மம்முட்டி, மோகன்லால்.
மம்முட்டி.
மம்முட்டி, விஜய்.
Oh my God. Mammootty விஜய்னா நான் என்ன சொல்றது? ரெண்டு பேருமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் ஃபார் மீ.
ஒண்ணு சொல்லணும்.
ஒன்னு சொல்ல இல்ல இல்ல வேற ஆப்ஷன் ஏதாவது இருக்குமா?
ஐயோ! ஒண்ணே ஒண்ணு. இல்லையே, இதான் ஆப்ஷன்.
இதுல ஆப்ஷன் தான் என்னால சொல்ல முடியாது.
சொல்லணும் மேம், கண்டிப்பா யாராவது ஒருத்தரு. இன்னும் ஒரே ஒரு ஆப்ஷன்.
ரெண்டு ரெண்டு பேருமே எனக்கு லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க.
பட் ஆனா நீங்க சொன்ன விஜய் சார் டிக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா.
ஆமா.
இப்ப லாஸ்ட் விஜய் சார்.
சாரி மம்முக்கா.
<laughs> இப்ப கடைசியா என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இப்ப நீங்க டிக் பண்ணிருக்கீங்க விஜய் சார.
விஜய்.
Vijay sir, Vijayakanth sir.
நீ நான் என்ன செய்யறது?
<laughs>
நீங்க எப்படி எல்லாம் சொன்னா? விஜயகாந்த் சாருக்கே தெரியும் விஜயோட நடிச்சு எனக்கு ரொம்ப பயங்கர க்ளோஸுங்கிறது.
ஓகே. அங்கேயும் விஜய் சார் இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
ஆமா.
Class option. Vijay sir, Rajini sir. <laughs>
போங்க நீங்க, நான் போறேன். Okay, bye bye, see you. Thank you so much.
<laughs>
Sorry sorry to say Rajini sir.
Oh.
Sorry to say. எனக்கு எப்பவுமே Rajini சார் தான். நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன், இன்டர்வியூல ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அவரோட ஃபேன் நீங்க.
ஆமாமாமா, அது அது கண்டிப்பா அதுதான்.
சோ Rajini சார் தான் லாக் பண்ணிக்கிறோம் லாஸ்ட்ல.
ஆமாமா.
சரி.
இருக்காங்களே விஜய் சாருங்கிறத என்னோட பொண்ணுக்குன்னு அவ்வளோ இஷ்டம். ஸோ
அவங்க அம்மாக்கு Rajini சார்னா இஷ்டம்.
ஆமா, <laughs> ரெண்டு பேருமே ரெண்டும்.
<laughs> சரி, இது வந்து ஒரு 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 ஃபன் கேம் தான். ஸோ அதனால எல்லாருக்குமே எல்லா ஃபேன்ஸ்க்குமே தெரியும் எவ்வளவு ம- மத்த எல்லா ஆப்ஷன்ஸுமே.
ஆமாமா, இருந்தாலும் இது ஆமாமாமா.
பட் லாஸ்டா நீங்க Rajini சார் லாக் பண்ணிருக்கீங்க.
ம். ஆமா.
ஓகே.